ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குரு ஜெய் குரு நமஸ்காரம் நான் கருவுல இருந்து வல்சலா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம கார்த்திகை மாத பலன்கள் மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த கார்த்திகை மாதம் எப்ப பிறக்குது அப்படின்னா பதினாறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒன்னு முப்பத்தி அஞ்சுக்கு இது நான் சொல்றது வந்து திருக்கணிதப்படி அஸ்த நட்சத்திரத்துல இந்த மாதம் வந்து பிறக்குதுங்க பொதுவாவே இந்த மாசம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா கூடுதலா கவனம் தேவை ஒரு முடிவு எடுக்கிறது அப்படின்னா கூடுதலா கவனமா இருந்துக்கணும் அஷ்டமத்துல நிறைய கிரகங்கள் இருக்கு உங்களுடைய ராசி அதிபதியே அஷ்டமத்துல இருக்காரு அது போக ஐந்து கூடைய சூரியன் அஷ்டமத்துல இருக்காரு அப்புறம் வந்து புதன் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல சுக்கரனும் அஷ்டமத்துல வராரு அப்போ வந்து அஷ்டமத்துல கிரகங்கள் இருக்கும்போது கவனமாக இருந்துட்டாலே பெரிய விபரீதங்களை நம்ம தவிர்த்துக்கலாம் ஒரு முடிவெடுக்கும் போது நிறைய யோசிக்கணும் குழப்பமாக இருந்துச்சுன்னா அதை நாளை தள்ளி போடுங்க ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி போட்டு அதை ஆழமா யோசிச்சோ அல்லது யோசிக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க இல்லைனா உங்களுக்குன்னு ஒரு நலம் விரும்பிகள் இருப்பாங்க இல்லையா அவங்க கிட்ட கேட்டு நிறுத்தி நிதானமா ஒவ்வொரு முடிவும் எடுங்க அதே மாதிரி வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமாக இருங்க பிசினஸ் விஷயமா இருந்தாலும் சரி எல்லா விஷயத்தையும் எடுத்தோம் கவுத்தோம் டக்கு டக்குன்னு செய்யக்கூடாது பொறுமையா எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க ஆனா வரக்கூடிய பெரிய நஷ்டங்களோ அல்லது விபரீதங்களோ தவிர்க்கணும் அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமா நீங்க கையாளணும் அது மட்டும் இல்லாம ரொம்ப ரொம்ப பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்கணும் அப்படி கடைபிடிச்சிட்டீங்கனாலே இந்த மாதம் உங்களுக்கு ஏ ஒன் அப்படிதான் சொல்லலாம் ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி கொஞ்சம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா மேசராசியை பொறுத்த வரைக்கும் இது ஏழு சனி அதாவது விரையச்சனி நடந்துட்டு இருக்கு ஏழு சனியில விரையச்சனி உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு அது போக குருவும் வக்ரமா போயிட்டாரு இப்போ வந்து குருவும் வந்து இந்த மாதம் வக்ரமா வந்துடுறாரு வக்ரமா இருக்கும்போது பலன்கள் வந்து முழுமையா நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது அஷ்டமத்திலையும் கிரகங்கள் நிறைய இருக்கனால ஒவ்வொரு விஷயமும் கூடுதலா கவனம் இருக்கணும் பொதுவாகவே ஏழாம் இடத்துல இருந்து வந்து ஓரளவு கிரகங்கள்னால காசு பணத்துக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்காது அதனால காசு பணம் இருந்தாலும் நிறைய விஷயங்களை சமாளிக்க முடியும் அதனால சமாளிச்சு வந்துருவீங்க வேற ஆப்ஷன் அப்படிங்கிறது வந்து இல்ல அதனால சமாளிக்க பழகிக்குங்க பொதுவாகவே ஆஞ்சநேயர் வழிபாடு இந்த மதம் வந்து பாத்தீங்கன்னா ஐயப்பன் வழிபாடும் ஆஞ்சநேய வழிபாடும் கெட்டினும் பிடிச்சுக்கோங்க அது வந்து உங்களுக்கு இந்த இருந்து அடுத்த மாசம் போற வரைக்கும் உங்களை நல்லபடியா கைட் பண்றதுக்கு உதவும் உங்களுக்கு ஏதாவது ஒரு துயரமான காலங்கள்ல ஒரு ஆறுதல் ஏதோ ஒரு ரூபத்துல கடவுள் வந்து முன்னாடி வந்து கண்டிப்பாக நிப்பாரு கவலையப்பட வேண்டாம் தொழில பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குடையவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு தொழில் ரீதியா நிறைய அலைச்சல்கள் அதிகமான எதிர்பார்ப்புகள் கூடாது தொழில வந்து வரக்கூடிய பணங்கள்லாம் தேங்கி இருந்துதான் வரும் ரொம்ப ஸ்லோவா தான் வரும் ஆயிரம் ரூபா வரக்கூடிய இடத்துல நூறு ரூபாவோ அல்லது வந்து இருநூறுவா முந்நூறுவா இந்த மாதிரி அதாவது நீங்க எதிர்பார்க்கறதுல இருந்து ஒரு பத்து இருபது முப்பது அந்த மாதிரி பர்சன்டேஜ்ல நிலையில உங்களுக்கு வரும் ஃபுல் அமௌண்ட் அப்படிங்கிறது வராது அப்படியே மந்த நிலை இருக்கும் ஆனா அதே நேரத்துல தொழிலுக்காக நிறைய அலைச்சல்களை மேற்கொள்ற மாதிரி வரும் குரு வக்ரத்துல இருக்கனால இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கு அது போக சனி விரையச்சனியாகவும் இருக்கு இது மட்டும் இல்லாம நீங்க தொழில டென்ஷன் ஆகக்கூடாது ஆனா உங்களுக்கு டென்ஷன் படுத்துறதுக்குன்னு நிறைய பேர் வருவாங்க நீங்க அமைதியா பொறுமையா இருந்தாலும் உங்களுடைய பொறுமையை சோதிக்கிறதுக்குன்னே படையெடுத்து வந்துருவாங்க அதாவது கஜினி முகமது எப்படி படையெடுத்தாரோ அதே மாதிரியே படையெடுத்து வருவாங்க அதனால கூடுதலாக கவனமா இருங்க பொறுமையா இருங்க இந்த மாசம் வந்து நிறைய விஷயங்கள் இருந்து நீங்க தப்பிக்கணும் அப்படின்னா நிதானத்தையும் ஒவ்வொரு செகண்டுமே பொறுமையும் நிதானத்தையும் தான் ஆகணும் வேற வழி கிடையாது காசு பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா இதெல்லாம் நீங்க கண்டு தான் ஆகணும் மெடிடேஷன் அதிகமாக பண்ணுங்க அது ரொம்ப நல்லது அதே மாதிரி போகும்போது உடல்நிலையும் நீங்க பாத்துக்கணும் விரயங்கள் இருக்குமா அப்படின்னு கேட்டா விரயங்கள் இருக்கும் ஆனா ஆதாயமும் உங்களுக்கு அதே மாதிரி தொழிலுக்காக வெளிநாடு பயணங்கள் வெளியூர் பயணங்கள் வெளி மாநில பயணங்கள் இதெல்லாம் இருக்கும் அலைச்சல்கள் ஆதாயமும் கட்டாயம் உங்களுக்கு உண்டு அதுக்கு அடுத்தது படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வந்து கவனங்கள் இருக்காது உங்களுக்கு படிக்கக்கூடிய குழந்தைகள் படிப்புல ரொம்ப கவனமாக இருக்கணும் உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க வந்து நீங்க வந்து உங்களுடைய ஆபீஸ்ல நீங்க உண்டு உங்க ஒர்க் உண்டு அப்படின்னு இருக்கணும் பத்தி எதுவுமே பேசாதீங்க உங்க கண் முன்னாடி அநியாயம் நடக்கலாம் நடக்கலாம் தவறுகள் ஆனா இந்த மாசம் உங்களுக்கு சூழ்நிலைகளும் கிரக நிலைகளும் சரியில்லாத ஓரமாவோ அல்லது இறுக்கமாக மூடிட்டு அமைதியா நீங்க வரணும் அதாவது கண்ணை மூடிக்கங்க வேற வழி கிடையாது நீங்க நேர்மையா இருப்பீங்க இருப்பீங்க ஆனா அதுவே உங்களுக்கு எதிரியாக மாறிடும் இந்த சூழ்நிலை நீங்க நல்லது செய்ய போய் மாட்டி மாதிரி வந்துடும் இந்த சூழ்நிலையை தவிர்க்கணும் அப்படின்னா மூவ் ஆன் பண்ணணும் கிராஸ் பண்ணி வரணும் வேற வழி கிடையாது நீங்க அவங்கள பத்தி பேசுனீங்கன்னா செய்யாத தப்பு இந்த மாதிரி மேல பழி போடுவாங்க அது மன வேலை இடத்துல வந்து ஒர்க் ப்ரெஷரு வேற ஒருத்தங்க வேலையை அடிச்சல செஞ்சிருப்பீங்க இன்னும் கூடுதலா சம்பளம் வாங்குற எல்லாம் இந்த வேலையை செய்யணும்னு கூடுதலா உங்களுடைய பாஸ் வந்து உங்களுக்கு பணிச்சுமையை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஆஞ்சநேயருக்கு நீங்க தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க பல விஷயங்களை சமாளிக்கிறதுக்கு உண்டான சக்தி ஆட்டோமேட்டிக்காவே வந்துரும் அதே மாதிரி உத்தியோகத்தை தேடிட்டு இருக்கவங்க படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு தேடிட்டு இருக்கவங்களுக்கு கட்டாயம் வேலை உறுதி இந்த வேலையில போய் அதிகமான இது இது வந்து வேலை வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு சூப்பரான கிடைச்சிரும் ஏன்னா சூழ்நிலைகள் ஆறாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கிரக நிலைகள் ஆறாம் அதிபதியும் ரொம்ப நல்லா இருக்கனால உங்க ராசி அதிபதியோட சேர்ந்திருக்கனால ஈஸியா வேலை அப்படிங்கிறது கிடைச்சிரும் படிக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உயர்கல்வி சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இது வந்து நல்ல டைம் ஒரு இடத்துல நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறது நல்ல ரேங்க்ல வெளியில வர்றது இந்த மாதிரி அமைப்புகள் உறுதியாக உண்டு முக்கியமா படிக்கிறவங்க எதுல கவனமாக இருக்கணும் அப்படின்னா தான் கவனமா இருக்கணும் முக்கியமா இந்த காலேஜ் படிக்கிறவங்க வெளிமாநிலம் இந்த மாதிரி எல்லாம் செல்லும் போது வெளியூர் இந்த மாதிரி செல்லும் போது படிப்பு விஷயமா வெளியில செல்லும் போது வீட்டுல ஒருத்தர் கூட்டிட்டு போறது நல்லது குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி தனியா போறதை அவாய்ட் பண்ணிக்கங்க அஷ்டமத்துல வந்து கிரக சூழ்நிலைகள் இருக்கனால உங்களுக்கு தேவையில்லாத கெட்ட பேரு வேற எதிலையாவது உண்டான அமைப்புகள் இருக்கு அதனால கவனமாக இருங்க இல்ல எங்க போறோம் அப்படிங்கறத லொகேஷனை ஷேர் பண்ணிட்டு போங்க உங்களுடைய பெற்றோர்கள் கிட்ட லொகேஷனை ஷேர் பண்ணுங்க அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்களை பத்தி யார்கிட்டயும் வாட்ஸ்அப்ல ஷேர் பண்றதோ அல்லது ரெக்கார்ட் பண்றதோ இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு நடக்கும் ஆனா நீங்க எதுலயுமே வந்து பட்டும் படாம உங்க கண் முன்னாடி அநியாயம் நடந்தாலும் தாமரை இலை தண்ணீர் போல அதாவது தாமரை இலை வந்து தண்ணீர் இருக்கும் ஆனா அதோட ஒட்டாது அது மாதிரி நீங்க இருந்து பழகிக்கிட்டீங்க அப்படின்னா எப்பவுமே நீங்க சிக்க மாட்டீங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னா குடும்பத்துல இணக்கமான சூழ்நிலைகள் இருக்காது ஏழு கூட சுக்கரனும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு அஷ்டமத்துல வந்துடுவாரு அப்ப கணவன் மனைவி ஒற்றுமைகள் இருக்காது கருத்து வேறுபாடுகள் இருக்கும் சண்டை சச்சரவுகள் வர செய்யும் இதனால வந்து ரொம்ப மன கவலை அடைகிற மாதிரி இருக்கும் ஒர்க்ல போக்கஸ் பண்ண முடியாத மாதிரி இருக்கும் இந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாசம் இருக்கதான் செய்யும் ஆனா சமாளிச்சு வந்துடணும் குரு வக்ரகதியில இருக்காரு சனியும் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறதுக்கு இருக்கனால ரொம்ப கவனமா இருக்கணும் முக்கியமா வந்து பெண்கள் தன் கணவருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும் பொதுவாகவே மேச ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் அவங்களுடைய சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் நைட் டைம் டிராவல் பண்றதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க வண்டி வாகனங்கள்ல போகும்போது நீங்க கரெக்டா போனா கூட ஆப்போசிட்ல வரவங்க வேணுக்கினுமே தீக்கிற இடிச்சுறதுனால உங்களுக்கு பாதிப்புகள் அதாவது மருத்துவ செலவு வண்டி வாகனங்கள் விபத்துக்கு ஆகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதம் இருக்கனால கூடுதலா கவனம் இருங்க தெய்வ வழிபாடு பண்ணிக்கங்க அதனால தலை வர்றது தலப்பாயோட போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால கவனமா இருங்க ஹெல்த் ரீதியா வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு சர்ஜரி இந்த மாதிரி மருத்துவ செலவு இருக்கு தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமாக இருங்க தாயாருடைய உடல்நிலைக்கு பாதிப்புகள் இருக்கு சில பேருக்கு பூர்வீக சொத்துக்கள்லாம் வந்து சேர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு திடீர் திருமணம் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு நிறைய பேருக்கு வந்து திருமண அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் இருந்து திருமணம் உண்டான அமைப்புகள் திருமண ரீதியா இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஒரு நல்ல சுப காரியங்கள் உண்டு நிறைய செலவுகள் விரை செலவுகள் இருக்கு ஆனா அதெல்லாம் சுப விரயமா உண்டான அமைப்புகளும் இருக்கு சில பேருக்கு புதுசா வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஆகுமான்னு கேட்டா கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் மைண்ட் அப்செட் பண்ணினாலும் ஆனா உங்களுக்கு நல்ல ஃபேவரா இருக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் தான் இருக்கு தெய்வ அனுகூலங்கள் நிறைய நிறைந்திருக்க மாதம் அதனால சாஸ்தா வழிபாடு பண்ணிக்கங்க கார்த்திகை மாதமாக இருக்கனால சாஸ்தா வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் எல்லாம் வந்து எப்படி சூரிய சூரியனை பார்த்தா பனி எப்படி விலகி போயிருதோ அதே மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களை விட்டு விலகணும் அப்படின்னா சாஸ்தா வழிபாடு பண்ணுங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல அமைப்புகள் இருக்கு நிறைய காசு பணம் சம்பாதிக்க கூடியது பேரும் புகழும் இருக்கு நெகட்டிவ் வந்து உங்களுக்கு நெகட்டிவான ஒரு இது அமைப்புகள் இருந்தாலும் கூட காசு பணத்துக்கு குறையாது நிறைய வாய்ப்புகளும் வரும் பேரும் புகழும் கிடைக்கும் அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு பயணங்கள்லாம் மேற்கொள்ற மாதிரி அமைப்புகள் இருக்கு அரசியல்வாதிகள் வந்து மிகப்பெரிய லெவல்ல முன்னேறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு அரசியல்வாதிகள் வந்து மிகப்பெரிய லெவல்ல முன்னேறதுக்கு அமைப்புகள் திடீர்னு வந்து ஒரு பெரிய லெவல்ல உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் கட்சி தலைமையிடம் உங்களை பாராட்டும் ஒரு அஷ்டமம் அப்படிங்கிறது வந்து மத்தவங்களுக்கு ஒரு மாதிரியும் அரசியல்வாதிகளுக்கு ஒரு மாதிரியும் வேலை செய்யும் சோ அதனால அஷ்டமத்துல கிரகம் இருக்கும்போது திடீர்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் காசு பணம் நிறைய சம்பாதிக்கிறது பெரிய லெவல்ல திடீர்னு வந்து வரது பூமாகிறது மீடியா சப்போர்ட் கிடைக்கிறது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு ஆ அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இந்த மாசம் அரசாங்க துறையில இருக்கவங்க கூடுதல் கவனம் தேவை உயர் அதிகாரிகளுடைய நெருக்கடிகளுக்கு ஆளாவீங்க கடைசியில நீங்க மாட்டிக்கிறீங்க அவங்க சொல்றதை எல்லாமே ரிட்டன் ஆர்டர்ல செய்யுங்க இல்ல அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு போயிடுவீங்க அப்புறம் நீங்க பனிஷ்மென்ட் அனுபவிக்கிற மாதிரி வருவீங்க அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்ல அப்படின்னா உங்களோட வேலைக்கே அது அல்லது ப்ரோமோஷனுக்கு ஏதாவது ஒரு பாதிப்புகள் உருவாகிரும் பொதுவாவே மேச ராசிக்கு வந்து வருமானங்கள் உண்டு ஆனா எல்லா விஷயத்திலயும் கூடுதலா கவனமா இருக்கணும் ஒரு முடிவெடுத்து இருக்கும் போது நிதானமா யோசிக்கணும் முக்கியமா பெண்கள் வழி தொந்தரவுகள் அதிகமாக இருக்கு அதனால அதை பாத்துக்கோங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்